வணக்கம். தேவரகசியம் சிறுகதை. பக்கத்து ஊரில் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கும் தன் சிறு வயது நண்பனை சந்தித்து பண உதவி பெறுவதற்காக வாலிபன் ஒருவன் பயணத்திற்கு தயாரானான். ஆனால் பல வருடங்கள் கழித்து பணத்திற்காக தன் நண்பனை சந்திப்பது நன்றாகவே இருக்காது என்று அவன் மனம் கூறினாலும் அவனுடைய பொருளாதார நிலை அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பயணத்தை தொடர்ந்து பாதி தூரம் சென்று கொண்டிருக்கும் போது வாலிபனின் தந்தை வயது உடைய ஒருவர், மகனே, நீ மட்டும் தனியாக எங்கு செல்கிறாய் என்று கேட்டார். அப்பனே, என் நண்பன் 3 ஊர்களுக்கு அப்பால் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறான். அவனை சந்தித்து பொருள் உதவி கேட்பதற்கு சென்று கொண்டிருக்கிறேன் என்று வாலிபர் கூறினார். மிக்க மகிழ்ச்சி, எனக்கும் அந்த ஊர்களில் வேலை இருக்கிறது. நாம் இருவரும் பேசிக்கொண்டே ஒருவருக்கு ஒருவர் வழித்துணையாக செல்வோமா என்று இருவரும் பயணத்தை தொடர்ந்தார்கள். முதல் ஊரை அடைந்ததும் சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்தது. இனி நாம் பயணத்தை தொடர்வது சிரமமாக இருக்கும். இந்த ஊரில் இருக்கும் சத்திரத்தில் தங்கிவிட்டு காலையில் மீண்டும் பயணத்தை தொடரலாம் என்று அந்த பெரியவர் கூற வாலிபனுக்கு அதுதான் சரி என்று தோன்றியது. மகனே, நீ சிறிது நேரம் உறங்கு. இந்த ஊரில் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கிறது, அதை முடித்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று அந்த முதியவர் ஊருக்குள் சென்று விட்டார். சிறிது நேரம் கழித்து வந்த பெரியவரிடம், ஐயா, உங்கள் வேலை முடிந்து விட்டதா என்று வாலிபன் கேட்டார். நான் செய்ய வேண்டிய வேலை திருப்திகரமாக முடிந்துவிட்டது என்று அந்த பெரியவர் கூறி முடிப்பதற்குள் அந்த ஊரில் இருந்து மக்கள் அனைவரும் மரண ஓலைகளை எழுப்பியவாறு தீ எரிந்து கொண்டிருக்கும் ஒரு வீட்டை பார்த்து ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஓடிக்கொண்டிருக்கும் ஒருவரை நிறுத்தி என்ன விஷயம் என்று வாலிபன் கேட்க அவர், இந்த ஊரின் மிக பெரும் செல்வந்தர் வீட்டில் திடீரென தீப்பிடித்து அந்த செல்வந்தரும் அவரது மனைவியும் தீயில் கருகி இறந்து விட்டார்கள் என்று ஓடிக்கொண்டிருந்தவன் ஒருவன் பதில் கூறினான். சகுனமே சரியில்லை, சிரமமாக இருந்தாலும் பயணத்தை தொடர்வது தான் நல்லது. இந்த ஊரில் தங்குவது எனக்கு சரியாகவே தோன்றவில்லை என்று வாலிபன் நடக்க, பொறு மகனே, நானும் உன்னுடன் வருகிறேன். இந்த இரவில் நீ ஒருவன் தனியாக பயணிப்பது அவ்வளவு நல்லதல்ல என்று அந்த பெரியவரும் சேர்ந்து பயணத்தை தொடர்ந்தார். இரவு முழுவதும் நடந்து மறுநாள் காலை இரண்டாவது ஊரை அடைந்தார்கள். அங்கிருந்து சத்திரத்தில் அமர்ந்த வாலிபன், ஐயா, காலை உணவை உண்டுவிட்டு சிறிது நேரம் இந்த சத்திரத்தில் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்லலாம் என்று கூறினான். அப்படியே ஆகட்டும் மகனே, நீ உணவை உண்டுவிட்டு சிறிது நேரம் உறங்கு. நான் இந்த ஊரில் உள்ள விவசாயி ஒருவரை பார்க்க வேண்டிய வேலை இருக்கிறது, அவரை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று அந்த பெரியவர் ஊருக்குள் சென்றார். சிறிது நேரம் கழித்து சத்திரத்திற்கு வந்த பெரியவர் அமைதியாக உட்கார்ந்து இருந்தார். அப்போது அந்த ஊரில் இருந்தவர்கள், பாம்பு ஒன்று விவசாயி ஒருவரை கடித்து விட்டது என்று கட்டிலில் படுக்க வைத்து அவரை சிகிச்சைக்காக தூக்கி கொண்டு போவதை பார்த்ததும் வாலிபனுக்கு அந்த பெரியவர் மீது பெரிய சந்தேகம் உண்டானது.
இந்த பெரியவர் யாராயிருக்கும்? இவர் வேலை என்று ஊருக்குள் சென்றுவிட்டு திரும்பும் வரையெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே அவனுடைய பயணத்தை தொடர்ந்தான். நண்பனின் ஊருக்கு இனி ஒரு மைல் தூரம் இருக்கையில் எதிர்பாராத விதமாக வழியில் இருந்து முள் வாலிபனை குத்த வாலிபன் வலியால் துடித்தான். அருகில் இருந்த மரத்தடியில் அவனை அமர வைத்த பெரியவர் முள் எடுத்துவிட்டு, சற்று நேரம் இந்த மரத்தடியில் ஓய்விடு, அதோ அங்கே தெரிகிறதே ஒரு குடிசை, அங்கே ஒரு மூதாட்டி இருக்கிறாள், அந்த மூதாட்டியை நான் சந்திக்க வேண்டும், அந்த மூதாட்டியை பார்த்துவிட்டு வருகிறேன் என்று புறப்பட்டார் அந்த பெரியவர். மரத்தடியில் அமர்ந்திருந்த வாலிபனுக்கோ இந்த முறையும் ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் நிச்சயம் அதற்கு இவர்தான் காரணம் இருப்பார் என்று நினைத்து கொண்டிருக்கையில் அந்த வழியாக வந்த ஒருவர், வாலிபனே, நீ யார்? நீ எதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறாய் என்று கேட்க அந்த வாலிபன் தன் நண்பனை பற்றியும் எதற்காக செல்கிறேன் என்பதை பற்றியும் கூறினான். ஓ, அப்படியா? நானும் உன் நண்பனின் ஒருதான். அவர் இப்போது ஊரில் தான் இருக்கிறார், சென்று பாருங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். சிறிது நேரத்தில் பெரியவர் மரத்தடிக்கு வந்தார். மகனே, மூதாட்டியை பார்த்து விட்டேன், இப்போது நாம் நம் பயணத்தை தொடரலாமா என்று கூறி முடிப்பதற்குள் மூதாட்டியின் குடிசையிலிருந்து மரண ஓலம் கேட்டது. என்னவென்று விசாரிக்கும் பொழுது மூதாட்டி கிணற்றில் விழுந்து இறந்து விட்டார். இந்த தகவலை கேட்டதும் வாலிபன் தன் அந்த பெரியவரை பார்த்து, யார் நீங்கள்? என்னை விட்டு சென்று வரும் ஒவ்வொரு தடவையும் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் ஏற்படுகிறது. சம்பவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று வாலிபன் கேட்டான். மகனே, நீ இதையெல்லாம் முன்னரே இதை கேட்டிருக்க வேண்டும். பரவாயில்லை, இப்போது கேட்டாய். நான் ஒரு யமதூதன். யம தர்மனின் கணக்குப்படி பூமியில் வாழ்க்கை முடிந்தவர்களின் உயிரை எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூற வாலிபன் நம்ப முடியாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தார். அப்படியென்றால் அடுத்து யார் உயிரை எடுக்கப் போகிறாய் என்று வாலிபன் கேட்க, அடுத்து நீ சந்திக்க சென்று கொண்டிருக்கும் உன் நண்பனின் உயிரைத்தான் எடுக்கப் போகிறேன். இதில் என்ன ஆச்சரியம் என்னவென்றால், நீ எப்போது அவனை நேருக்கு நேர் சந்திக்கிறாயோ அப்போதுதான் அவனுக்கு மரணம் என்று விதி எழுதப்பட்டுள்ளது என்று யமதூதன் கூறியதும் வாலிபன் அதிர்ச்சி அடைந்தான். இல்லை, என்னை சந்திப்பதால் என் நண்பனின் உயிர் போகும் என்றால் இந்த சந்திப்பு நிச்சயம் நடக்கக்கூடாது. என் பயணத்தை இத்துடன் முடித்து கொண்டு இந்த வழியை திரும்பிச் செல்ல முடிவெடுத்தான் அந்த வாலிபன். இதை உணர்ந்து கொண்ட யமதூதன், மகனே, விதி வழியது. நீ உன் நண்பனை சந்திக்காமல் செல்ல நினைக்கிறாய். ஆனால் இப்போது தான் விதி தன் விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறது. உன் நண்பனின் உயிர் எப்படி உன்னால் பிரியப் போகிறது என்பதை நீ உன் கண்களால் பார்ப்பாய் என்று கூறிவிட்டு யமதூதர் மறைந்து விட்டார்.
என் மனதில் உள்ளதை சரியாக சொல்லிவிட்டார். அப்படியென்றால் உண்மையில் அவர் யமதூதன் தான். நான் உடனே இங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று வேக வேகமாக வந்த வழியில் நடக்க ஆரம்பித்தான் அந்த வாலிபன். அப்போது தொலைவில் தன் நண்பன் தன் பெயரை கூறி அழைப்பதை கேட்டு வாலிபன் அதிர்ச்சி அடைந்தார். நண்பா, என் ஊர்க்காரன் நீ என்னை சந்திக்க வந்து கொண்டிருப்பதாக கூறினார். ஆனால் நீ என்னை சந்திக்காமல் வந்த வழியே செல்கிறாயே என்று நண்பன், அந்த செல்வந்த நண்பன் தொலைவில் இருந்து கேட்டுக்கொண்டே வந்தார். அதற்கு அந்த வாலிபன், நண்பா, நான் இன்னொரு நாள் உன்னை வந்து சந்திக்கிறேன். இப்போது நீ என்னை பார்க்க வேண்டாம், உடனே திரும்பி போ என்று சத்தமாக கத்தினான். ஆனால் அவன் தன் நண்பனை சந்திப்பதில் ஆர்வமாக இருக்க, இனி இவனிடம் பேசி புரிய வைக்க முடியாது என்று பக்கத்தில் இருந்த காட்டிற்குள் சென்று மறைந்து கொள்ள முடிவெடுத்தான் அந்த வாலிபன். காட்டிற்குள் தவறான பாதையில் தன் நண்பன் செல்வதை பார்த்த அந்த செல்வந்தன் அவனின் பின்னால் ஓட வழி தெரியாமல் அங்கிருந்த புதைகுழியில் வாலிபன் சிக்கிக் கொண்டான். ஏன் வழி தெரியாத காட்டிற்குள் சென்றாய் என்று கோபப்பட்ட செல்வந்தன் அவனை வெளியேற்ற எவ்வளவோ முயற்சி செய்து முடியவே இல்லை. என்னிடம் உதவி என்று வந்தவன் உயிரை இழப்பதா என்று புதைக்குழியில் செல்வந்தன் இறங்கி தன் முழு பலத்தையும் திரட்டி வாலிபனை வெளியே தள்ளினார். இப்போது வாலிபன் தன் நண்பனின் முகத்தை நேருக்கு நேராக பார்க்க அந்த செல்வந்தன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக புதைக்குழியில் புதைந்து கொண்டிருந்தது. என் நண்பனின் உயிரை நானே பறித்து விட்டேனே என்று அந்த வாலிபன் கதறி கதறி அழுதான். அப்போது அவனின் முன்னால் தோன்றிய யமதூதன், மகனே, பிறப்பு என்று இருந்தால் நிச்சயம் இறப்பு என்பது இருக்கும். இதுதான் உலக நியதி. நீ உன் நண்பனை காப்பாற்ற நினைத்தாய், ஆனால் அவன் விதி எப்படியோ அப்படியே நடந்தேறியது. இதில் உன் தவறு ஏதுமில்லை என்பதை முதலில் புரிந்து கொள் என்று யமதூதன் வாலிபனுக்கு ஆறுதல் கூறினான். உண்மைதான், பிறப்பு இறப்பு அனைத்தையும் அவன் கையில் உள்ளது. அதை யாராலும் மாற்றவோ தடுக்கவோ முடியாது என்பதை புரிந்து கொண்டேன் என்று வாலிபன் கண் கலங்கியபடி கூறினான். பிறகு யமதூதனை பார்த்து, எல்லோருடைய மரணமும் உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படியென்றால் என் மரணம் எங்கு எப்படி நடக்கும் என்று கூறுங்களேன் என்று வாலிபன் கேட்டான். மகனே, அது தேவரகசியம். அதை மனிதர்களுக்கு கூறுவது தவறு. ஆனாலும் நீ பிறப்பு இறப்பு பற்றி சரியான புரிதலுடன் இருக்கிறாய். அதனால் உன்னிடம் கூறுகிறேன். இன்னும் சரியாக 6 மாதம் கழித்து உன் நாட்டில் உன் அரசர் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டு உனக்கு மரணம் ஏற்படும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நீ அந்த தூக்கு தண்டனையை சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொள்வாய் என்று கூறிவிட்டு யமதூதன் மறைந்தார்.
பிறந்த அனைவருக்கும் ஒரு நாள் மரணம் ஏற்படும் என்பது நிதர்சனம். ஆனால் அந்த மரணத்தை யாரும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்க நான் மட்டும் சிரித்த முகத்துடன் அதை எப்படி ஏற்றுக்கொள்வேன் என்று பல குழப்பங்களுடன் இருந்தவன் இதற்கு ஒரு உபயம் தேட முடிவு செய்தான். நாட்டின் அரசரை சந்தித்து வாலிபன் அந்த 2 நாட்களில் நடந்த எல்லா விஷயங்களும் விவரமாகவே கூறினான். அதையெல்லாம் பொறுமையாக கேட்ட அரசர் வாலிபன் தங்குவதற்கு பாதுகாப்பான அறை தந்து அறையை சுற்றிலும் இரவு பகல் என்று எந்த நேரமும் பாதுகாக்க காவலாளிகளும் 3 வேளை அறுசுவை உணவு என்று அனைத்தையும் ஏற்பாடுகளை செய்து கொடுத்தான். பிறகு படை வீரர்களை அழைத்து, அந்த வாலிபன் எந்த உதவி கேட்டாலும் உடனே செய்து கொடுங்கள். ஆனால் அவனின் சுதந்திரத்தில் மட்டும் தலையிட வேண்டாம். அவன் எங்கு சென்றாலும் உங்களை அழைத்தால் மட்டுமே செல்லுங்கள், அழைக்கவில்லை என்றால் செல்ல வேண்டாம் என்று உத்தரவிட்டார். இப்படியே அந்த வாலிபன் அந்த அறைக்குள் 6 மாதமாக முடங்கி கிடந்தான். இதோ அடுத்த நாள் அவனின் மரண நாள். இறைவனிடம் வேண்டிவிட்டு உறங்கச் சென்றான். நடு இரவில் திடீரென நடந்து சென்று அந்த புறத்தில் மகாராணியின் அறையில் மகாராணியுடன் உறங்கிவிட்டான். இதை பார்த்த அரசருக்கு கடும் கோபம் உண்டானது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தால் மகாராணி அறைக்குள் நுழைந்து இருப்பான். இவனை பிடித்து தூக்கில் ஏற்றுங்கள் என்று கோபத்தில் கூறிவிட்டார். அரசே, என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு உறக்கத்தில் நடக்கும் வியாதி இருக்கிறது. அதனால் தான் இந்த தவறு நடந்துவிட்டது. எல்லாம் அறிந்த நீங்களே என்னை தவறாக நினைக்கலாமா என்று மன்னிப்பு கேட்டு கதறினார். கோபம் குறைந்த சூழ்நிலையில் புரிந்து கொண்ட அரசர், கொடுத்த தீர்ப்பை மாற்ற முடியாது, அது அரச தர்மம் கிடையாது. இதற்கு ஏதேனும் மாற்று வழி இருந்தால் கூறுங்கள் என்று அமைச்சர்களிடம் அரசன் ஆலோசனை நடத்தினார். தூக்கிலிடும் கயிற்றை மாற்றி சிறிது நரம்பால் ஆன கயிற்றை பயன்படுத்தினால் அவனது எடை தாங்காமல் அந்த கயிறு அறுந்துவிடும். அப்படி செய்தால் தீர்ப்பையும் மீறாமல் அவன் உயிரும் போகாமல் காப்பாற்றி விடலாம் என்று அமைச்சர்கள் கூற, அதையே செயல்படுத்துங்கள் என அரசர் உத்தரவிட்டார். தூக்கு மேடையில் அந்த வாலிபனை நிறுத்தி மெல்லிய கயிற்றை அவன் கழுத்தில் மாற்றினார்கள். அதை பார்த்து சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக தூக்கில் தொங்க தயாரானான். அந்த ஒரு நொடி திடீரென காற்று பலமாக வீசி கழுத்தில் சுற்றி கயிற்றுடன் பக்கவாட்டில் வாலிபன் சரிய அவன் குரல் வலையை கயிறு பதம் பார்த்தது. அவ்வளவுதான். ரத்தம் நிற்காமல் பொல பொலவென வெளியேற சிறிது நேரத்தில் அந்த வாலிபன் மரணம் அடைந்தான். விதி வலியது என்பதை தன் கண்கூடாக பார்த்த அரசர் உறைந்து போய் நின்றார். மரணத்தை முன்கூட்டியே தெரிந்த காரணத்தினால் சந்தோஷமாக இருக்க வேண்டிய அந்த 6 மாத காலத்தையும் இழந்து ஒவ்வொரு நிமிடங்களையும் கவலையுடன் கழிந்து கடைசியில் மரணத்தை அடைந்தான் அந்த வாலிபன். ஒருவேளை அவனுக்கு இறக்கும் நாள் தெரியாமல் இருந்திருந்தால் கடைசி நொடி வரை சந்தோஷமாக இருந்திருப்பான் அல்லவா? மரணம் என்பது விடை தெரியாத கேள்வி. அதற்கான விடையை தேடுவதும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் முட்டாள்தனம். வாழ்க்கையில் வருவதை விரலிலும் போவதை செலவிலும் வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக கடந்து செல்லுங்கள். ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இறக்கும் நாள் தெரிந்துவிட்டால் வாழும் நாட்கள் நரகமாகிவிடும்.
இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.